விக்ரம தன்னோட கிராமத்துல இருந்து தன்னுடைய வித்தியாசமான செயலுக்காக வெளியே அனுப்பிட்டாங்க. அப்புறம் இன்னைக்கு அவரு ஒரு மரத்துல கிளையில உட்காந்துக்கிட்டு அதே கிளையை வெட்டிக்கிட்டு இருந்தாரு. இன்னொரு ஒரு ஆளு அங்க நின்னுட்டு இருந்த அந்த மனிதர் அவரு இந்த சம்பவத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவரு கிட்ட போய் விக்ரம் கிட்ட கேட்டாரு.
அட என்னண்ணே, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உன் கண்ணுக்கு தெரியலையா? நான் கிளைய வெட்டிக்கிட்டு இருக்கேன்.
அட என்னண்ணே, நீங்கள் இந்த மாதிரி உட்காந்து இந்த கிளையை வெட்டினீங்கன்னா நீங்களும் சேர்ந்து கீழே விழுந்துருவீங்க.
<laughs> ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க, நீ இதை பார்த்துட்டு போ.
அப்பதான் ஜெயச்சந்த் யோசிச்சாரு. விக்ரம் ஏதோ புதுமையா செய்ய போறாரோன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனா கொஞ்ச நேரத்துல அந்த கிளையும் வெட்டப்பட்டுடுச்சு. அப்புறம் விக்ரம் கீழே விழுந்துட்டாரு.
நானும் இந்த முட்டாள் சொல்கிறத கேட்டு இவனையே இவ்வளோ நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கேன் பாரு.
அடடா, ரொம்பவே வலிக்குதே. ஆனால் பார்த்தல, அந்த கிளை உடஞ்சிடுச்சு.
இப்போ இந்த கிளையை என்ன பண்ண போற?
ஒன்றும் இல்லை, யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சுன்னா அவங்க எடுத்துக்குவாங்க. இப்போ நான் கிளம்புறேன், நான் போய் ராஜாவை பார்க்கணும். ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது.
அப்படியா, என்ன வேலை இருக்கு?
உனக்கு எதுக்கு சொல்லணும்? ராஜாவுக்கும் எனக்கும் நடுவில் இருக்க விஷயம்.
இப்படி சொல்லிட்டு விக்ரம் ராஜ்யத்தை நோக்கி போயிட்டு இருந்தாரு. அப்புறம் ஜெயச்சந்த் அவரை பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனாரு. விக்ரம் அவருடைய ராஜ்யத்துல காலடி எடுத்து வச்சதும் அந்த இடத்துல உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
<laughs> பார்த்தல, எப்படி நான் வந்த உடனே மழை வர வச்சுட்டேன் பாத்தியா?
முட்டாள், மழை எப்போவுமே அதோட நேரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் வரும். நீ வந்ததாலலாம் வரல.
பக்கத்துல வயல்ல சில பேர் நின்னுட்டு இருந்தாங்க. அவங்க இத பார்த்துட்டு விக்ரம் கிட்ட வந்து என்ன சொன்னாங்கன்னா,
பிரபு, நீங்கள் யாரு? இந்த இடத்துல கடந்த ஒரு வருஷமாக மழையே வரல. ஆனால் நீங்கள் வந்த உடனே மழை ஆரம்பிச்சிடுச்சே. ரொம்ப நன்றி பிரபு, நீங்கள் சிறந்தவர்.
உங்களோட புனிதமான கால்கள் இந்த ஊரில் பட்ட உடனே எங்களுக்கு பாக்கியம் கிடைச்சிடுச்சு. நீங்கள் இந்த கிராமத்திலேயே இருங்க, வேற எங்கேயும் போயிடாதீங்க.
<laughs> கிராமம் என்னோடது குடுகிராம் கிராமம். அப்புறம் எல்லாருக்கும் சொல்லுங்க, விக்ரம் வந்துட்டேன்னு, ராஜ்யத்தோட துக்கத்தை அழிச்சிட்டேன்னு சொல்லுங்க. <laughs>
ஜெயச்சந்த் இந்த சம்பவத்தை பார்த்துட்டு தன்னுடைய தலையில கைய வச்சுக்கிட்டாரு. அப்புறம் யோசிச்சாரு.
இவங்க எல்லாரும் முட்டாளாக தான் இருக்காங்க. அப்புறம் இவன் வடிகட்டின முட்டாளாக இருக்கான். ஆனால் என்னால் இதை கண்டிப்பாக பயன்படுத்திக்க முடியும்.
ஜெயச்சந்த் தப்பான ஒரு ஆளுங்கிறதுனால அவரை ராஜ்யத்தை விட்டே விரட்டிட்டாங்க. இந்த காரணத்தினாலதான் அவர் ராஜ்யத்தை விட்டு வெளியில காட்டுல இருந்தாரு. ஜெயச்சந்த் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு ஜனங்க கிட்ட என்ன சொன்னார்னா,
இவர் தான் பாபா விக்ரம். என்னை என்னோட ராஜ்யத்திலிருந்து வெளியே அனுப்பிட்டாங்க. அப்போது நான் இவர்கிட்ட உதவி கேட்டேனா, அதனால அவர் இன்னைக்கு எனக்கு உதவி பண்ணாரு. போங்க, போய் இந்த விஷயத்த ராஜ்யம் முழுக்க சொல்லுங்க.
அட, ஆனால் மழையை நான் தான் வர வச்சேன். நீ எப்போ என்கிட்ட உதவி கேட்ட?
பாபா விக்ரம் என்ன சொல்ல வராருன்னா, ஒருவேளை யாரும் அவர்கிட்ட உதவி கேட்கலனாலும் அவர் கண்டிப்பாக எல்லாருக்கும் உதவிகள் பண்ணுவாராம்.
பாபா ரொம்ப நல்லவராக இருக்காரே.
பாபா விக்ரம் எப்பவும் வாழ்க. சரி, மகாராஜாவுக்கு போய் இந்த விஷயத்த சொல்லிட்டு வரலாம்.
இப்ப அங்க விக்ரமும் ஜெயச்சந்தும் தான் நின்னுட்டு இருந்தாங்க. மத்தவங்க எல்லாம் இந்த செய்தியை சொல்றதுக்காக ராஜ்யத்துக்குள்ள போனாங்க.
பாபா விக்ரம்,
சொல்லு என் பக்தா.
சரி, நீங்க உங்களோட இந்த உண்மையான பக்தனுக்கு ஒரு விஷயம் சொல்லுங்களேன். நீங்க மகாராஜாவை எதுக்காக பார்க்க போறீங்கன்னு சொல்லுங்க.
என்னோட பெரிய பக்தனே இந்த விஷயத்தை கேட்கும்போது நான் சொல்லணும்ல. அவரோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்களாம். நான் இன்னொரு விஷயம் என்ன கேள்விப்பட்டேன்னா, அவரோட பொண்ணுக்கிட்ட கேள்வி பதில் போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு அவங்கள கல்யாணம் பண்ணி வைப்பாங்களாம்.
அப்படியா? அப்படின்னா நீங்க அவங்கள அந்த போட்டியில ஜெயிச்சு அவங்கள கல்யாணம் பண்ண போறீங்களா?
நீ புத்திசாலியானவன் தான். நான் எதுவும் சொல்லாமலே நீ புரிஞ்சுக்கிட்டியே.
சரியான முட்டாளா இருக்கான் இவனே. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இப்போ அவன் சொல்லாமலேயே நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்கிறான் பாரேன். சரி, எது எப்படி இருந்தாலும் நான் என்னோட வேலைகளை சரியாக செய்யணும்ல.
சரி வா, இப்போ நாம் ராஜா கிட்ட போகலாம்.
நீங்கள் எதுக்கு வரீங்க? நீங்கள் ரொம்ப பெரிய புண்ணியமான புத்திசாலியான மனுஷராச்சே. உங்களோட இந்த அழைப்பை எடுத்துக்கிட்டு உங்களோட இந்த பக்தன் தானே அங்கே போயாகணும்.
<laughs> ஆ, சரியாக தான் சொல்கிற. போ பக்தா, போய் ராஜா கிட்ட சொல்லு, நான் போட்டிக்கு தயாராக வரேன்னு சொல்லு.
அப்படியே செய்கிறேன் பாபா விக்ரம்.
இப்படி சொல்லிட்டு ஜெயச்சந்த் அங்கிருந்து நேரா அரண்மனைக்கு போனாரு. ராஜாவோட தர்பார் நடந்துட்டு இருந்தது. அப்புறம் ராஜாவோட காதுகளுக்கு விக்ரம் அப்புறம் ஜெயச்சந்தோட தகவல் போய் சேர்ந்துடுச்சு. ஜெயச்சந்த் தர்பாருக்கு வந்த உடனே அவரு கோஷமிட்டாரு.
மகாராஜா ஆதித்யநாத் வாழ்க! மகாராஜா ஆதித்யநாத் வாழ்க! மகாராஜா, நான் காட்டுக்குள்ளே எந்த ஒரு ஆசையும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருந்தேன். அப்போதான் எனக்கு பாபா விக்ரம் ஒரு புது ஆசையையும் புது வாழ்க்கையும் கொடுத்தாரு. நானும் கேள்விப்பட்டேன், அவரோட திவ்யமான பாதங்கள் பட்டதும் கிராமத்துக்கே பாக்கியம் கிடைச்சிதாமே. இந்த தடவை நான் உன்னை மன்னிச்சிடுறேன். ஏன்னா கிராமத்தோட சங்கடங்கள் எல்லாம் அழிஞ்சிடுச்சு. எல்லாரும் இப்போ சந்தோஷமா இருக்காங்க. மகாராஜா, பாபா விக்ரம் என்ன சொன்னாருன்னா, இந்த மழை அவரோட காரணத்தால நம்மளோட ராஜ்யத்துக்கு கிடைச்ச பெரிய பொக்கிஷம். நாம பாக்கியசாலிகள். அவர் வேற என்ன சொன்னாரு? அவர் என்ன சொன்னாருன்னா, ராஜகுமாரியோட அந்த போட்டியில் அவங்கள ஜெயிச்சு அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போறாராம். அவர் பெரிய ஞானியா இருப்பாரு. ஆனா பெரிய பெரிய புத்திசாலிகளும் என்னோட மகளை ஜெயிக்கவே முடியலையே. சரி, நீ இன்னைக்கே அவரை வர சொல்லு.
இப்போ ஜெயச்சந்த் நினைச்ச மாதிரி எல்லா விஷயங்களும் நடந்துகிட்டு இருந்தது. அவருடைய சதி வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருந்தது.
சில நாட்கள் கடந்துடுச்சு. இப்போ அதுக்கான நேரம் வந்துடுச்சு. ஜெயச்சந்த் விக்ரம கூட்டிக்கிட்டு சடங்குகளுக்காக அங்க போனாங்க. அங்க இளவரசி மந்த்ரா, ராஜா ஆதித்யநாத், அப்புறம் ஒரு புது மந்திரி கிஷனும் இருந்தாரு.
சுயம்வரத்துக்கான போட்டி இப்போ ஆரம்பிக்க போகுது. என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா, ஆனால் ராஜா விக்ரம் சில விஷயங்கள் சொல்லணுமா? நீங்கள் முதல்ல அதை கேளுங்க, அதுக்கப்புறம் இந்த சுயம்வரத்தை ஆரம்பிக்கலாம். சொல்லுங்க, நீங்கள் இப்போ என்ன சொல்ல வரீங்க?
விக்ரம் மௌனமா இருந்தாரு. இத பார்த்துட்டு மந்திரி கிஷன் கிட்ட கேட்டாரு,
உன்னோட பாபா இப்போ மௌன விரதத்தில் இருக்காரா என்ன சொல்லு.
நீங்கள் ரொம்பவே சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க மந்திரி. இன்னைக்கு பாபா மௌன விரதத்தில் இருக்காரு. அதனால அவர் எதுவும் பேசாம, அதாவது மௌனமாகவே இருந்து, அதாவது சைகையாலேயே போட்டியில் பங்கெடுத்துப்பாரு. அடுத்தது ராஜகுமாரி விருப்பப்பட்டா அவங்களும் சைகையாலேயே கேள்வி கேட்கலாம்.
உங்க விருப்பப்படி உங்க சடங்குகளை செய்யுங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்புறம் எந்த வஞ்சகனை இங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்களோ அவர் எந்த மாதிரி சடங்கு செய்ய விருப்பப்படுறாரோ அப்படியே செய்யட்டும். இதை கேட்டதும் விக்ரமோட முகமே மாறிடுச்சு. அப்புறம் அவருக்கு ரொம்பவே கோவம் வந்துடுச்சு. கோவத்துல அவருடைய கண்களே ரொம்ப செவந்து போயிடுச்சு. அப்புறம் பல்லு கடிக்க ஆரம்பிச்சாரு.
பாபா விக்ரம் ரொம்பவே கோவப்படுறாரு. நீங்கள் எதுக்கு வஞ்சகன்னு சொன்னீங்க? இல்லைன்னா உடனே அவர் மழையை நிறுத்திடுவார். அப்புறம் இந்த ராஜ்யத்தில் எப்பவும் பசுமையே இருக்காது.
விக்ரம் ரொம்ப வேகத்தோட தலைய அசைச்சாரு.
மகளே, நீ சொன்னதை திரும்பி எடுத்துக்கோ. ஜனங்களோட வாழ்க்கை இந்த ராஜ்யத்தோட இணைஞ்சு தான் இருக்கு. ஒருவேளை இவர் மழையை நிறுத்திட்டாருன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாயிடும்.
சரிங்கப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. இதை கேட்டுட்டு விக்ரம் சிரிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் சந்தோஷத்துல தலையை அசைக்க ஆரம்பிச்சாரு.
ராஜகுமாரியோட தரப்புலேருந்து மூணு கேள்விகள் கேட்கப்படும். அப்புறம் அதுக்கான பதில்களை பாபா விக்ரம் தான் கொடுக்கணும். ஒருவேளை இவர் மூணு கேள்விகளுக்கும் பதில் சொன்னாருன்னா, ராஜகுமாரி சொல்கிற விஷயங்களை தப்புன்னு நிரூபிச்சிட்டாருன்னா அப்போது இந்த விக்ரம் பாபா ஜெயிச்சிருவார். அப்படி சொல்ல முடியலன்னா ராஜகுமாரி ஜெயிப்பாங்க.
மந்திரி இப்படி சொன்னதுமே சாஸ்திர சடங்கு ஆரம்பிச்சது. அப்புறம் இளவரசி எந்த ஒரு மௌனமும் இல்லாம முதல் கேள்வியை கேட்டாங்க, சோதனை பண்றதுக்காக. இந்த ராஜ்யத்துல எத்தனை பறவைகள் இருக்கு? விக்ரம் தன்னுடைய ரெண்டு கரங்களையும் தூக்கினாரு. இதெல்லாம் தனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றதுக்காக. ஆனா ஜெயச்சந்த் அப்படியே விஷயத்த மாத்தினாரு.
இவர் என்ன சொல்றாருன்னா பத்தாயிரம்.
அது எப்படி முடியும்? அவ்வளோ சீக்கிரம் எப்படி இவரால் பதில் சொல்ல முடிஞ்சது? இதுக்கு பின்னாடி இருக்கிற அர்த்தம் என்னன்னு எனக்கு சொல்லுங்க. அப்படி பறவைகள் இதை விட அதிகமாவோ இல்லை குறைவா இருந்தா? இதை கேட்டுட்டு விக்ரம் தன்னோட ரைட் ஹேண்டை லெஃப்ட் சைட்ல வச்சாரு. அப்புறம் லெஃப்ட்ல இருக்கிற கையை ரைட்ல. விக்ரம் அந்த மாதிரி ஏதோ ஒரு விளையாட்டுக்கு செஞ்சு காட்டிட்டு இருந்தாரு. அப்புறம் ஜெயச்சந்த் மறுபடியும் விஷயத்த மாத்தினாரு.
பாபா விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை பறவைகள் கம்மியாயிடுச்சுன்னா அதுக்கு அர்த்தம் என்னவா இருக்கும்னா அந்த பறவைகள் அவங்களோட சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்குமா. ஒருவேளை அதிகமாயிடுச்சுன்னா சில பறவைகள் அவங்களோட சொந்தக்காரங்களை பார்க்கறதுக்காக இந்த ராஜ்யத்துக்கு வந்திருக்குமா.
சரி, இப்ப நானும் மௌன சாஸ்திரம் பண்ணுவேன், பதில் சொல்லட்டும். அப்புறம் இளவரசி அவங்களுடைய கைய வட்டமா ஒரு சுத்து சுத்துனாங்க. அப்புறம் ஒரு விரலை காட்டினாங்க. அவங்க சொல்றதுக்கான அர்த்தம் என்னன்னா, அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு படைப்பு தான் இருக்கும். அப்போ விக்ரம் ரெண்டு விரலை காட்டினாரு.
அப்படியா? நீ என்னோட ஒரு கண்ணை குத்திடுவியா? இந்தா, அப்படின்னா நான் உன்னோட ரெண்டு கண்ணையும் குத்துவேன்.
ஆனா விக்ரமோட அர்த்தம் வேற ஒண்ணு. ஆனா மறுபடியும் ஜெயச்சந்த் வேற ஏதோ ஒரு விஷயம் சொன்னாரு.
நீங்கள் உங்களோட கேள்வியை கேளுங்க ராஜகுமாரி.
நான் எல்லாரோட படைப்பும் ஒண்ணுன்னு சொன்னேன்.
ஆனால் பாபா என்ன சொல்கிறாருன்னா, படைப்பு ஒன்று கிடையாது, ரெண்டு. ஒன்று ஆண், அப்புறம் இன்னொன்று பெண். அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் படைப்பு முடியாத காரியமாச்சே.
இளவரசி விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் தோல்வி ஒத்துக்கிட்டு கோவத்துல இன்னொரு கேள்வியை கேட்டாங்க. மறுபடியும் அவங்க கைய வட்டமா சுத்தினாங்க. அப்புறம் அஞ்சு விரல்களை காட்டினாங்க.
அப்படியா? இப்போ இவ என்ன சொல்கிறான்னா, என் கன்னத்துலேயே அரைவாளாமா? இந்தா, நான் உன்னை முகத்திலேயே குத்துவேன்.
இப்படி சொல்லிட்டு விரல்களை விக்ரம் மடிச்சாரு. அதை இளவரசிக்கு காட்டினாரு. அப்புறம் ஜெயச்சந்த் தன்னுடைய புத்திசாலித்தனத்தால அந்த விஷயத்த மாத்தினாரு. நான் என்ன சொன்னேன்னா, இந்த முழு சிருஷ்டியும் அஞ்சு தத்துவங்களால செஞ்சதுன்னு.
சரி, ஆனால் என்னோட பாபா என்ன சொன்னாருன்னா, இந்த அஞ்சு தத்துவங்களும் ஒரே இடத்துல தான் உருவாகுதுன்னு சொன்னார். அதுதான் பரம தத்துவம்.
இளவரசியோட மூன்று கேள்விகள் முடிஞ்சிருச்சு. அப்புறம் இளவரசி தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க. ஆனா இளவரசியோட மனசுல ஒரு பெரிய குழப்பம் இருந்தது.
இந்த போட்டியில் பாபா விக்ரம் ஜெயிச்சிட்டாரு. ராஜகுமாரி மந்திரா தோத்துட்டாங்க. இதோட இந்த சுயம்வரமும் முடிஞ்சு போச்சு.
மகாராஜா, உங்களோட முடிவு இதுதானா? இப்போ நான் அந்த ஜெயச்சந்த் கிட்ட சில விஷயங்களை கேட்கணும்.
உங்கள் ஆசைப்படியே செய்யுங்க.
முன்னாள் மந்திரி அவர்களே, உங்கள் பாபாவோட மௌன விரதம் எப்போ முடியும்னு சொல்லுங்கள்.
இப்போ சூரியன் மறைஞ்ச உடனே எங்கள் பாபாவோட மௌன விரதமும் முடிஞ்சிடும்.
சூரியன் மறையறதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம்தான் இருக்குது. நீங்கள் கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டுருங்க. அப்புறம் நாங்கள் இவங்க கிட்ட வரதட்சணையை பற்றி பேசியாகணும்ல.
இதை கேட்டதும் ஜெயச்சந்த் என்ன யோசிச்சார்னா, இப்போ சம்மந்தம் முடிஞ்சிருச்சு. ஆனா அங்க விஷயமே வேற. சாயந்தரம் ஆச்சு. அப்புறம் கிஷன் விக்ரம் கிட்ட கேட்டாரு.
பாபா விக்ரம். சொல் பக்தா, என்ன வேணும்? இன்னும் மழை அதிகமாக வேணுமா? இல்லை இல்லை பாபா, நான் எந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்னா, நீங்கள் உங்களோட சைகையால் ராஜகுமாரி கிட்ட என்னதான் சொன்னீங்க? <laughs> இந்த சின்ன விஷயந்தானா பக்தா? இப்போவே சொல்லிடுறேன். உன்னோட ராஜகுமாரி இந்த கிராமத்தில் எவ்வளோ பறவைகள் இருக்குன்னு கேட்டாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இதெல்லாம் ஒரு கேள்வியான்னு கேட்டு எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னேன். அப்புறம் மற்ற கேள்விகளுக்கு?
ஜெயச்சந்த் அங்கே வாயடைச்சு போய் நின்னாரு. ஆனா இப்ப அங்கிருந்து ஓடுறதுக்கு எந்த ஒரு வழியும் இல்ல.
அப்புறமா இவங்க என்கிட்ட ஒரு விரலை காட்டி ஒரு கண்ணை குத்திடுவேன்னு சொன்னாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட ரெண்டு விரலை காட்டி அவங்களோட ரெண்டு கண்ணையும் குத்திடுவேன்னு சொன்னேன். அப்புறம் இவங்க கையை திறந்து அஞ்சு விரல்களை காட்டினாங்க. அதாவது என் கன்னத்தில் அரைவேன்னு சொன்னாங்க. அப்போ நானும் என்னோட கையை மடக்கி அவங்க மூஞ்சிலேயே குத்துவேன்னு சொன்னேன். ஆஹா, நீங்கள் ரொம்ப பெரிய ஞானி மாதிரி இருக்கீங்களே, என்ன மகாராஜா?
இவங்க ரெண்டு பேரையும் சிறைச்சாலையில் போடுங்க. நான் தேவையில்லாமல் பயந்துக்கிட்டு இருந்தேன். இவன் மலையை நிறுத்திடுவான்னு பயந்தேன்.
மகாராஜா, இது அதே விஷயமாயிடுச்சே. பேரிச்சம்பழ விஷயம். பேரிச்சம்பழம் முத்தி கீழே விழுந்ததுக்கப்புறமா அந்த காகம் வந்து அதுக்கு மேலே உட்கார்ந்ததுனால காகம்தான் பேரிச்சம்பழத்தை பறிச்சுதுன்னு ஜனங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
மகாராஜா, என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிருங்க. என்னோட பொண்ணுக்கு இந்த முட்டாளை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிட்டல்ல? மோசமானவனே, இந்த விஷயத்துக்காக என்னால் கண்டிப்பாக உன்னை மன்னிக்கவே முடியாது.
வீரர்கள் வந்து அவங்க ரெண்டு பேரையும் அங்கிருந்து கூட்டிக்கிட்டு போனாங்க. விக்ரம் இப்பவும் விக்ரமுக்கு என்ன நடக்குதுன்னே புரிஞ்சுக்க முடியல. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே சிறைக்கு போயிட்டாங்க. ஹிமாச்சல் பிரதேசத்துல ஒரு சின்ன கிராமத்துல அர்ஜுன்னு பேர் கொண்ட ஒரு பையன் இருந்தான். அர்ஜுன் ரொம்பவே நேர்மையான நல்ல குணமுடைய ஒரு பையனா இருந்தான். அவன் கிராமத்துல ஒரு சின்ன கடையில ஸ்வீட் பீடா செஞ்சு வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தான்.
என்ன வேணாலும் சொல்லு அர்ஜுன், உன்னோட ஸ்வீட் பீடா இந்த கிராமத்தில் மட்டும் கிடையாது, தூரம் இருக்கிற கிராமங்களில் வரைக்கும் ஃபேமஸாக இருக்கு. அது எல்லாமே அவங்களோட பெரிய மனசு தான் தலைவரே. ஆனால் நான் எல்லாரும் மாதிரி தானே பீடா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் உண்மையான விஷயம் என்னன்னா, என்னை விட ரொம்ப சூப்பராக ஸ்வீட் பீடா செய்கிறது யாருன்னா அது சுக்கியா சித்தப்பா தான். அட இல்லை அர்ஜுன், இது உன்னோட பெரிய மனசு. எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ கண்டிப்பாக ஒரு நாள் ரொம்ப பெரிய ஆளாவ பாரு. <laughs> நீங்க வேற தலைவரே, நீங்க எப்போது கேள்விப்பட்டிருக்கீங்களா பீடா வித்து யாராவது பணக்காரங்களா இருக்காங்கன்னு? சரி கேளு, சிட்டியிலிருந்து என்னோட விருந்தாளிங்க சில பேர் வராங்க. அவங்க கண்டிப்பாக இங்கேயும் வருவாங்க. அவங்க கிட்ட உன்னோட ஸ்வீட் பீடாவை பற்றி நான் ரொம்ப பெருமையாக பேசியிருக்கேன். அதனால நீ அவங்கள கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்க, சரியா? ஆ கண்டிப்பாக தலைவரே, கண்டிப்பாக. நீங்கள் எதுவும் டென்ஷன் ஆகாமல் சாயந்தரம் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க. அப்போ நான் என் கையால் செய்கிற பீடாவை அவங்க வாழ்க்கையில் எப்போவுமே மறக்கவே மாட்டாங்க.
சாயந்தரம் தலைவர் ரெண்டு ஆளுங்களை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு போனாரு.
அர்ஜுன், இவங்க தான் சிட்டிலேருந்து வந்திருக்க என்னோட விருந்தாளிங்க.
அர்ஜுன் அவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு ஸ்வீட் பீடாவை செஞ்சு கையில கொடுத்தான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் அந்த ஸ்வீட் பீடாவை சாப்பிட்ட உடனே திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் எதுவும் பேசாம இருந்தாங்க.
என்னாச்சு? அர்ஜுன் கையால் செய்கிற பீடா ரொம்பவே ஃபேமஸ் ஆனதாச்சே. ஆனால் உங்கள் ரெண்டு பேரோட முகம் ஏன் இப்படி மாறுது?
என்ன தலைவரே, நீங்கள் தானே உங்கள் கிராமத்தில் இருக்கிற இந்த பையன் ரொம்ப சூப்பராக பீடா செய்வான்னு சொன்னீங்க.
தலைவர் ரொம்ப கோபத்தோட அர்ஜுன் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
நீ ஏன் இப்படி பண்ற அர்ஜுன்? இவங்க முன்னாடி என்னை அவமானப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? இல்லை தலைவரே, நான் ஸ்வீட் பீடா தானே செஞ்சேன். ஆனால் எப்படி இப்படி ஒரு தப்பு நடந்துச்சுன்னு எனக்கே தெரியலையே. போதும் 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 போதும், நிறுத்து. நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கவே கூடாது. ரெண்டு பேரும் என் கூட வாங்க.
தலைவர் ரொம்ப கோவத்தோட அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. சாயந்தரம் அர்ஜுன் தன்னோட கடையை மூடிட்டு தன்னோட வீட்டுக்கு போன போது,
உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்றது, கடையை இவ்வளோ சீக்கிரமாக மூடிட்டு வரக்கூடாதுன்னு. நீங்கள் என்னப்பா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நைட்டு பதினோரு மணி ஆகுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் ராத்திரி முழுக்க கடையை திறந்து வச்சிருக்கணுமா? நானும் மனுஷன் தானே, டயர்ட் ஆகும்ல. ஆ ஆ நீ எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கும் தெரியும். அட, உன்னோட வேலை தான் என்ன? நாள் முழுக்க கடையில் சும்மா உட்காந்துக்கிட்டு பீடா தானே செஞ்சுக்கிட்டு இருக்க. சீக்கிரமாக கொடு. இந்த மாதம் முழுக்க எவ்வளோ வருமானம் வந்துச்சோ அதை எடுத்து என் கையில் வை.
அர்ஜுன் பத்தாயிரம் ரூபாய் பணத்தை தன்னோட அப்பா கையில கொடுத்தான்.
அப்பா, இந்த மாதம் வருமானம் இவ்வளோ தான் வந்துச்சு. உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அர்ஜுன், எனக்கு பொய் சொல்கிறது சுத்தமாக பிடிக்காது. போன மாதம் நீ எனக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்த. நீ கொடுக்குற காசு மாதம் மாதம் கம்மியாகிக்கிட்டே இருக்கு. ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்த மாதம் மட்டும் நீ பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ரூபா வச்சு கம்மியாக கொடுத்த, நான் உன்னை இந்த வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே துரத்திடுவேன், பார்த்துக்க.
அப்பதான் அந்த இடத்துக்கு அர்ஜுனோட சித்தி பொண்ணு வந்தா. போதும் நிறுத்துங்கப்பா, உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? உங்க பையனுக்கே இவ்வளவு கொடுமைகள் செய்றீங்க. அண்ணன் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உயிரை கொடுத்து வேலை பார்க்கறாரு. அப்புறம் அவர் சம்பாதிக்கிற ஒவ்வொரு பைசாவையும் உங்க கையில தான் கொண்டு வந்து கொடுக்கறாரு. அப்பவும் உங்களுக்கு இந்த பண பசி தேர்ற மாதிரியே தெரியலப்பா.
நீ உன்னோட வாயை மூடு திவ்யா. அவன் உன்னோட அம்மாவோட பையன் கிடையாது, அதை தெரிஞ்சுக்க.
ஆ தெரியும், இவன் ஏன் பெரியம்மா பையன். ஆனா அநேகமா உங்களுக்கு தான் தெரியல, அண்ணன் எப்பவுமே ஒரு அண்ணன் தான். அது கூட பிறந்தவனா இருந்தாலும் சரி, ஒண்ணு விட்ட அண்ணனா இருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு பெத்த புள்ள கூட செய்ய மாட்டான். ஆனா அண்ணன் உங்களுக்கு எவ்வளவு நல்லது செய்யறாரு. தன்னோட பொண்ணு சொன்னதை கேட்டுட்டு நிரஞ்சன் தாஸ் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு.
நீ அப்பா கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசியிருக்க கூடாது திவ்யா.
ஆனா அப்பா மட்டும் உங்களை எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காரே, அதெல்லாம் சரின்னு சொல்றீங்களா? சரி, போய் கை கால் அலம்பிட்டு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். மறுநாள் பொழுது விடிஞ்சதும் அர்ஜுன் தன்னோட கடைக்கு போயிட்டான். ஆனா அந்த இடத்துக்கு போய் பார்த்தபோது அவனுடைய கடை அடிச்சு நொறுக்கப்பட்டிருந்தது. அப்புறம் அந்த இடத்துல தலைவர் சில ஆட்களோட நின்றுட்டு இருந்தாரு. அப்புறம் அவரு அவனை ரொம்பவே கோபமான பார்வையில பார்த்துட்டு இருந்தாரு.
நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க? என்னோட கடையை எதுக்காக உடைச்சிங்க? நீ என்ன என்னோட விருந்தாளிங்க முன்னாடி வச்சு என்னை அவமானப்படுத்திட்டல்ல, அதுக்கு நான் கண்டிப்பா பழி வாங்கணும்ல.
நான் பீடால வேணும்னே எதையும் கலக்கி தரல தலைவரே. அப்படியா? அப்படின்னா பீடால சுண்ணாம்பு அதுவும் அதிகமாயிடுச்சா? ரொம்ப நல்லவன மாதிரி நடிக்காத அர்ஜுன், எனக்கு எல்லாமே தெரியும். இது எல்லாமே உன்னோட பிளான் தான், அதுவும் என்ன அவமானப்படுத்துறதுக்காக. அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் என்னை அடிச்சிருக்கலாம், இல்லை திட்டி இருக்கலாம். எதுக்காக என்னோட கடையை உடைச்சிங்க? உன்னோட இந்த கடை தானே உனக்கு சொந்தமானது, அதனால தான் நான் இதை உடைச்சிட்டேன். உன்னால் முடிஞ்சதுன்னா நீ போலீஸ்கிட்ட போய் கூட இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் உன்னோட கடையில் அப்படி என்ன பெருசாக இருக்குது இந்த பீடாவை தவிர? தலைவரே, இப்போ நான் என்ன பண்ணுறது? உங்களுக்கே தெரியும்ல, என்னோட அப்பாவுக்கு நான் எல்லா மாதமும் அவர் சொல்கிற காசை நான் கொடுத்தே ஆகணும். நான் சரியான நேரத்துக்கு அவருக்கு காசை கொடுக்கலன்னா அவர் என்னை அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா நீ ஒரு வேலை பண்ண அர்ஜுன், உன்னோட இந்த பீடா கூடையை எடுத்துக்கிட்டு வீடு வீடா போயிட்டு பீடா வித்துட்டு வா.
பாவம் அர்ஜுன் தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சான். ஆனா இப்ப அவன் வீடு வீடா போய் பான் பீடா விற்கிறத தவிர அவனுக்கு வேற எந்த ஒரு வழியும் கிடையாது. அந்த நாளைக்கு அப்புறமா அர்ஜுன் கூடையை எடுத்துக்கிட்டு வீடு வீடா போய் பீடா விற்க ஆரம்பிச்சான். சாயந்தரத்துக்குள்ள அவன் ரொம்பவே சோர்ந்து போயிடுவான். அவனுக்கு பாவம் எதுவுமே ஞாபகம் இருக்கிறது இல்ல. ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, அர்ஜுன் பானை வித்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு போய்கிட்டு இருந்தான். அப்பதான் ஒரு வயசான ஆளு ரோட்ல அழுதுட்டு இருந்ததை அவன் பார்த்தான்.
என்னாச்சுங்க ஐயா, நீங்க எதுக்காக அழுறீங்க? இங்க பாருப்பா, என்னோட மனைவிக்கு உடம்பு சரியில்லை. அப்புறம் என்கிட்ட கொஞ்சம் கூட காசும் இல்லை அவளுக்கு வைத்தியம் பண்றதுக்காக. டாக்டர் என்ன சொன்னாருன்னா உடனே அவளை அட்மிட் பண்ணி ஆகணுமா. உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படுது ஐயா? எனக்கு பத்தாயிரம் ரூபாய் உடனே தேவைப்படுதுப்பா. ஒருவேளை எங்க இருந்தாச்சும் எனக்கு காசு கிடைச்சதுன்னா என்னால் என் மனைவியோட உயிரை காப்பாற்ற முடியும்.
அர்ஜுன் தன்னோட மனசுல ஏதோ யோசிக்க ஆரம்பிச்சான். ஏன்னா அவன் கையில இருந்தது வெறும் பத்தாயிரம் ரூபாய் பணம் தான். அர்ஜுன் சொன்னதை கேட்டுட்டு வயசான அந்த மனிதர் சந்தோஷமாயிட்டாரு.
இந்தாங்க ஐயா பத்தாயிரம் ரூபாய், இதை நீங்க வச்சுக்கோங்க. சீக்கிரமா உங்களோட மனைவிக்கு வைத்தியம் பாருங்க. இங்க பாருப்பா, எனக்கு எந்த ஒரு சொத்தும் கிடையாது. ஆனா கிராமத்துக்கு அந்த பக்கத்துல எனக்கு ஒரு நிலம் இருக்கு. உனக்கு வேணும்னா நீ அங்க போய் விவசாயம் பண்ணிக்கலாம். ஆனா ஐயா, ஒருவேளை உங்ககிட்ட நிலம் இருக்குன்னா நீங்க அந்த நிலத்தை வித்துட்டு உங்க மனைவிக்கு வைத்தியத்தை பார்க்கலாமே. இவ்வளோ சீக்கிரம் அந்த நிலத்தை என்னால் விற்க முடியாதுப்பா. ஆனா ஐயா, நான் அந்த நிலத்துல என்னத்தை விவசாயம் பண்றது? நீ பீடா விற்கிறல்ல, அப்படின்னா நீ ஏன் பீடா விவசாயம் பண்ணக்கூடாது?
இப்படி சொல்லிட்டு அந்த மனிதர் ஒரு வெத்தலை துண்ட அர்ஜுன் கையில கொடுத்தாரு. அப்புறம் ரொம்பவே மர்மமான முறையில ஒரு விஷயம் சொன்னாரு.
இது ஒன்றும் சாதாரண பீடா இலை கிடையாது.
இது ஒரு மாய பீடா இலை. பல வருஷங்களுக்கு முன்னாடி எனக்கு இந்த பீடா இலைய ஒரு மனுஷன் கொடுத்துட்டு போனாரு. இன்னைக்கு நான் இந்த பீடா இலைய ஒரு வரமா உனக்கு கொடுக்க நினைக்கிறேன். நீ எப்போ இந்த பீடா இலைய நிலத்துல புதைச்சிட்டு வெளியே வரியோ, கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே இந்த பீடா செடிகள் மொத்த நிலத்துலையும் பறந்து வளர்ந்துரும். ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, பேராசைப்படாத, அப்புறம் நிறைய பீடாவையும் பறிக்காத.
இப்படி சொல்லிட்டு அந்த வயசான மனிதர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அப்புறம் அர்ஜுன் தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டான்.
பணம் எங்க அர்ஜுன்? பணம் இல்லப்பா, நான் உங்களுக்கு அடுத்த மாசம் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறேன். சரி, ஞாபகம் வச்சுக்க. ஆனா அடுத்த மாசம் நீ காசு கொடுக்கலனா இந்த வீட்டுக்குள்ள நீ வர்றதுக்கான கதவு எப்பவுமே மூடி வச்சிடுவேன், பாத்துக்க.
அர்ஜுன் அவங்க அப்பா சொன்னதுல எந்த ஒரு கவனத்தையும் செலுத்தவே இல்லை. மறுநாள் அர்ஜுன் அந்த வயசான மனிதர் சொன்ன மாதிரியே அவருடைய சொந்த இடத்துக்கு போயிட்டான். அப்புறம் அர்ஜுன் அந்த சின்ன வெத்தலை இலைய மண்ணுல கொண்டு புதைச்சான். அப்புறம் அவன் அந்த இடத்துல தண்ணிய ஊத்துன உடனே கொஞ்ச நேரத்துல அந்த நிலத்துல எல்லா இடத்துலயும் சின்ன சின்ன பீடாக்கள் முளைக்க ஆரம்பிச்சது. அர்ஜுன் அந்த பீடாக்களை பறிக்க ஆரம்பிச்சான்.
அந்த ஐயா உண்மையாவே ரொம்ப பெரிய அற்புதம் பண்ணிட்டாரு. இப்போ அந்த நாள் தூரத்துல இல்லை. நான் சீக்கிரமாவே ரொம்ப பெரிய பணக்காரனா மாற போறேன். அப்புறம் என்னோட தங்கச்சியோட கல்யாணத்தை ரொம்பவே தாம் தூம்னு பண்ணுவேன்.
அன்னையிலிருந்து அர்ஜுன் பான் விவசாயம் செய்ய ஆரம்பிச்சான். அப்புறம் அர்ஜுனோட நாட்களே மாறிப்போச்சு. அடுத்த மாசமே அர்ஜுன் மொத்தமா முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை தன்னோட அப்பா கையில கொண்டு போய் கொடுத்தான். அப்புறம் அந்த இடத்த விட்டு அவன் போயிட்டான்.
இவன் கிட்ட இருபதாயிரம் ரூபாய் எங்கேருந்து வந்துச்சு? நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இவனோட கடையை தலைவர் உடைச்சிட்டாரு. கண்டிப்பா ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. நான் கண்டிப்பா இதை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இவன் இவ்வளோ பணத்தை அப்படி எங்கிருந்து தான் கொண்டு வரான்?
அன்னையிலிருந்து அர்ஜுனோட வளர்ப்பு அப்பா அர்ஜுனை ஃபாலோ பண்ணி போக ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஒரு நாள் அவரு அர்ஜுனை பான் விவசாயம் பண்றத பார்த்துட்டாரு. அவர் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே அர்ஜுனை பார்த்து சொன்னாரு.
அப்படியா? அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் இதானா? ஆனா உன்னை விட ஒரு பெரிய முட்டாளை என்னோட வாழ்க்கையில நான் பார்த்ததே இல்லை. அட, உன்கிட்ட இந்த மாய பீடா இலைகள் இருக்குன்னா இதை நீ நிறைய வயல்களில் விவசாயம் பண்ண முடியும்ல. அதுலேருந்து உன்னால் நிறைய பீடாக்களையும் எடுக்க முடியும். ஆனால் நீ எதுக்காக இவ்வளோ குறைஞ்ச பீடா செய்கிற? இல்லைப்பா, என்னால் பேராசைப்பட முடியாது. கொடு அந்த பீடா செடியை என்கிட்ட கொடு. விவசாயத்தை நான் பார்த்துக்கிறேன். நீ போய் நம்ம வீட்டில் உட்காரு. அப்பா, நான் சொல்கிற விஷயத்த புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. பேராசை அதிகமாச்சுன்னா எல்லாமே மோசமாயிடும். அப்புறம் என்கிட்ட நிறைய பான் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. உனக்கு நல்லாவே தெரியும்ல அர்ஜுன், எனக்கு இந்த உலகத்தில் ரொம்பவே பிடிச்ச விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா அது பணம் தான் நான் சொல்லுவேன். ஒருவேளை நீ அந்த பான் செடியை ஒழுங்கு மரியாதையாக என்கிட்ட கொடுக்கலன்னு வச்சுக்கோ, நான் வீட்டில இருந்து உன்னை மட்டும் அனுப்ப மாட்டேன். உன் கூடவே சேர்த்து உன்னோட தங்கச்சியையும் வெளியே அனுப்பிடுவேன், பார்த்துக்க.
தனக்கு விருப்பம் இல்லாமலேயே அர்ஜுன் வேற வழியே இல்லாம கட்டாயத்தின் பேர்ல அந்த வெத்தலை துண்டை அவங்க அப்பா கையில கொடுத்தான்.
சரியான முட்டாள். இப்போ நான் எல்லா பீடாவையும் பறித்து விற்க போகிறேன். அப்புறம் கொஞ்ச நாளுக்குள்ளேயே என்னோட வீடு பெரிய அரண்மனையாக மாறப்போகுது.
ஆனா அப்படியே தலைகீழா நடந்தது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இனிப்பான பான் யாரெல்லாம் சாப்பிட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. சில நாட்களுக்கு அப்புறம் தலைவர் கிராமத்து ஜனங்களை கூட்டிக்கிட்டு நிரஞ்சன் தாஸோட வீட்டுக்கு போயிட்டாரு.
நிரஞ்சன் தாஸ், உன்னோட பீடாவை யாரெல்லாம் சாப்பிட்டாங்களோ அவங்க எல்லாருமே நோயாளி ஆயிட்டாங்க. நான் நான் சொல்கிறத தயவு செஞ்சு நம்புங்க. நான் அந்த ஸ்வீட் பீடாவில் எதையுமே கலக்கலை. ஆனால் ஜனங்களுக்கு எப்படி உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னு தெரியல. அது எல்லாம் எனக்கு தெரியாது. நீ தான் அவங்க எல்லாரையும் நோயாளியாக்கின. இப்போ நீ தான் அவங்க எல்லாரையும் சரி பண்ணணும். இல்லைனா நான் உன்னை பற்றி போலீஸில் போய் ரிப்போர்ட் பண்ணிடுவேன் பார்த்துக்க. அப்புறம் உன்னை ஜெயிலில் போய் கம்பி எண்ணெய் வச்சிடுவேன். இங்கே பாருங்க தலைவரே, எங்கள் அப்பாவோட பக்கத்துல இருந்து நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் போச்சோ அவங்க எல்லாரையும் குணமாக்கறதுக்கு நான் முழு முயற்சி பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க.
தலைவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு.
என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுப்பா. நான் பேராசையால் குருடன் ஆயிட்டேன். நான் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அதிக பேராசை ஒரு மனுஷனுக்கு கெட்டதை தான் கொடுக்கும், வேற எதையுமே கொடுக்காது. நீங்க கவலைப்படாதீங்கப்பா. நீங்க இந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே எனக்கு பெரிய விஷயம்தான்.
அதுக்கப்புறமா அர்ஜுன் அந்த வயசான ஆளை தேடி போக ஆரம்பிச்சான். அவனோட உழைப்புக்கான பலனும் கிடைச்சது.
நான் உன்கிட்ட சொன்னல, அதிக பேராசை படக்கூடாதுன்னு. இங்க பாருங்க ஐயா, பேராசை நான் படலை, என்னோட அப்பா தான் பட்டாரு. அதுக்கான தண்டனையும் அவருக்கு கிடைச்சிருச்சு. வேற யாராவது இருந்திருந்தா நான் கண்டிப்பா உங்களுக்கு உதவி பண்ண மாட்டேன். ஆனா நீ ரொம்பவே நல்ல மனுஷன்னு எனக்கு தெரியும். உன்னோட அப்பாவா இருந்தும் அவர் உன் மேல ரொம்பவே கடுமையா நடந்துக்கிட்டாரு. இருந்தாலும் நீ அவருக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்க. கேளு, இனிமே நீ அந்த மாய பீடாலிருந்து எவ்வளோ பீடா எடுக்கிறியோ அதுல இருந்து ஒரு பீடாவை எடுத்து பீஸா பிரிச்சிரு. அப்புறம் அந்த பீடாவை எல்லா பீடாவிலையும் கலந்துடு. அப்போ அந்த எல்லா பீடாவும் மூலிகைகளோட வேலையை செய்யும். அப்புறம் யாருக்கெல்லாம் உடம்பு சரியில்லாம போச்சோ அவங்க எல்லாருமே குணமாயிடுவாங்க.
அர்ஜுன் அவர் சொன்ன மாதிரியே செஞ்சான். அவன் மூலிகை மருந்துகளை ரெடி பண்ணான். அப்புறம் தான் விவசாயம் பண்ண அந்த பான்ல அந்த மூலிகை மருந்தை கலந்தான். அதுக்கப்புறம் யாரெல்லாம் அந்த பானை சாப்பிட்டாங்களோ அவங்க எல்லாம் குணமாயிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நாள்லயே அர்ஜுன் விவசாயம் பண்ண அந்த இனிப்பான பான் மற்ற நகரங்கள்ல கூட பிரபலமாக ஆரம்பிச்சது.
என்னை மன்னிச்சிடு அர்ஜுன், நான் உன்கிட்ட ரொம்ப மோசமாகவே நடந்துக்கிட்டேன்னு தோணுது. ஆனால் உன்னால தான் இன்னைக்கு இந்த கிராமத்தோட பேரு ரொம்பவே ஃபேமஸ் ஆயிருக்கு. இல்லை தலைவரே, மன்னிப்பு கேட்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நம்ம எல்லாருமே ஒரே கிராமத்து ஆளுங்க, சகோதரர்களை போல. சகோதரர்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வரத்தானே செய்யும்.
அர்ஜுன் சொன்னதை கேட்டு தலைவர் சிரிக்க ஆரம்பிச்சாரு. சில மாசங்களுக்கு அப்புறமா அர்ஜுன் தான் தங்கையோட கல்யாணத்தை ரொம்ப கோலாகலமா நடத்தினா. அர்ஜுனோட அப்பா தன்னுடைய சொந்த பிள்ளை மாதிரி அர்ஜுன் மேல பாசத்தை காட்ட ஆரம்பிச்சாரு. அப்புறம் இன்னைக்கும் அர்ஜுன் அந்த மாய ஸ்வீட் பான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கான்.